Hi friends, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா சென்னை வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற தூத்துக்குடி ஸ்டோர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா காமாட்சி அம்மன் கோயில் நியரில் ஒரு 2 ஷாப் தள்ளி இருக்குது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து he holder. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வீட்டில் கீஸ் எல்லாமே மாட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பூஜை ஸ்டாண்டு. பூஜை ரூமில் சாமி சிலையெல்லாம் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் வச்சுக்க யூஸ் ஆகும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 150லேருந்து 800 வரைக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சில்வர் கலர், கோல்டு கலர் ரெண்டுலேயுமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நம்ம எது தேவையோ நம்ம வச்சுக்கலாம். பூஜை ரூமில் வச்சாலும் நல்லா பார்வையாக இருக்கும் சிலையோடு நம்ம வச்சோன்னா. இது வந்து பூஜை ஸ்டாண்டு, விளக்கெல்லாம் வைக்கிறோம்ல, அது வைக்கிற மணக்கட்டை. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸில் இருக்குது. வுட் கலர் இல்லை ஒயிட் கலர் எல்லாத்துலேயுமே இருக்குது. இது வந்து கிச்சன் கண்டெய்னர். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற சின்ன சின்ன பொருட்கள்லாம் போட்டு வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பர் இருக்குது, காய் சீவுறது எல்லாமே இருக்குது. இது வந்து தாளிக்கிற கடாய் இருக்குல்ல, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம்ல, அதில் வந்து 180 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து கிளாஸ் கண்டெய்னர்ஸ் ப்ளஸ் வந்து டிஃபன் பாக்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. என்ன சைஸ்லேருந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிலிட்டியாக இருக்குது. செராமிக் பவுல்ஸு, உப்பு ஜாடி போட்டு வைக்கிறோம் நம்ம வீட்டுக்கு தேவையானது. சின்ன சைஸ்லேருந்து நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ப்ளஸ் 400 வரைக்குமே இருக்குது. இது வந்து ஸ்பூன் போட்டு வைக்கிற ஹோல்டர், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 108லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. இதுவும் அது கூட சேர்ந்தது தான். சில்வர் கலர், இது ஒரு டிசைனு, ப்ளஸ் கோல்டன் கலர் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 240 ரேஞ்சிலேருந்து எல்லாமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இது வந்து வாட்டர் ஸ்ப்ரே. நம்ம இப்போலாம் அடிக்கடி இந்த செல்ஃப் அதெல்லாம் சின்ன சின்ன கண்ணாடி அதெல்லாம் துடைக்கணும்னா நம்ம இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கிறோம்ல, அது மாதிரி. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 10 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து 80 ருபீஸ் வரைக்கும் 100 வரைக்குமே இருக்குது. எல்லா கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது, கார் துடைக்கிறதுக்கு, ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே. இது வந்து ஸ்க்ரப்பு, லைனரு, வீட்டுக்கு செல்ஃபில் போடுற லைனரு நிறைய கலரில் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பெரிய பிங்க் கலர் வந்து 350, ப்ளூ கலர் வந்து 80 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் ஒரு கண்டெய்னர் செட் தான், 3 பீஸ் செட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 420 ருபீஸ். அஃபர்டபுளாக இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே நல்லாவும் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. இது எல்லா கலர்லேயும் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதுவும் அது கூட சேர்ந்தது தான். நம்ம பாக்ஸஸ்ஸு, நம்ம ஜுவல்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரி பாக்ஸில் யூஸ் இருக்குது. இது பென் ஹோல்டர், உட்டனில் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 117லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
700 வரைக்குமே இருக்குது. நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. சின்ன சைஸில் நம்ம என்ன சைஸில் நமக்கு தேவைப்படுதோ அந்த சைஸில் எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து வாட்டர் ஜக்ஸு. இது வந்து 130 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு பவுலு, நம்ம மாவெல்லாம் எடுத்து வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்திரம் கழுவி வைக்கிற கூடை. நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு அப்படியே எடுத்து வச்சோன்னா தண்ணி எல்லாமே சிங்கில் போய் டேரெக்டாக விழுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த கூடை நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 420 ருபீஸு. இது வந்து ஸ்பூன்ஸு, உட்டன் ஸ்பூன்ஸு 5 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சப்பாத்தி கட்டை எல்லாமே உட்டன் பொருள் எல்லாமே இது எல்லாமே. நம்ம இடியாப்பம் புளியறது, சப்பாத்தி கட்டை, கரண்டி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸும் அஃபோர்டபுளாக, ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. இது வந்து தோசை கடை, இத்தாலியன் கடை சொல்லுவாங்கள்ல, அது கூட சேர்ந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 420 ருபீஸு. இது வடைச்சட்டி, கருப்பு வடைச்சட்டி, சில்வர் கலரில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா கலர்லேயுமே இருக்குது. நல்ல குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இத்தாலியன் சொல்கிறாங்களா அந்த பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க இந்த கடையில், எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து மொரம், பாய், நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் A to Zலேருந்து எல்லாமே, கல்யாண சீர்வரிசையிலேருந்து கல்யாண சீர்வரிசை கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த கடைக்கு போனால் எல்லாமே வாங்கலாம். ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்குது. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் சொதப்புது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லேருந்து பித்தளை பாத்திரம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சேர்ஸு, டேபிள்ஸு எல்லாமே இருக்குது இங்கே. பித்தளை குடம், செம்பு, நம்ம பூஜை அறையில் வைக்கிறோம்ல, இதோட ப்ரைஸ் வந்து எல்லாமே பித்தளைனால இதோட ப்ரைஸுமே நல்லா ரொம்ப அஃபோர்டபுளாகவே இருக்குது. 250, 300 எல்லாத்துலேயுமே எல்லா ரேஞ்ச்லேயுமே இருக்குது. நமக்கு சின்ன தட்டிலேருந்து ஒரு 10 ருபீஸ் பித்தளைலேருந்து எல்லாமே வச்சுருக்குறாங்க. மேலே இந்த லாக்கரில் வைக்கிற உண்டியல்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. இது காமாட்சி அம்மன் விளக்கு. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 480லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து குபேர விளக்கு. இது வந்து 70 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது லக்ஷ்மி. நம்ம ஃபங்க்ஷன் வீட்டில் போனால் பன்னீர் தெளிக்க வச்சுருப்பாங்கல்ல, அது கூட எல்லாமே பித்தளையில் வச்சுருக்காங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுற கல்யாணத்துக்குலாம் கொடுத்து விடுற விளக்குலாம் பெருசாக இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து சில்வர் பிளேட்ஸு, நம்ம வீட்டுக்கு சாப்பிட்ற தட்டு, அப்புறம் பொரியல் வச்சுக்கிற தட்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சர்விங் பவுல்ஸு. இதுவும் வந்து செட்டாகவே இருக்குது. எல்லாமே 3 piece set, 4 piece set, 5 piece set அது மாதிரி இருக்குது. இந்த 3 பீஸ் செட் வந்து 750 ருபீஸ் ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்ட். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தட்டு இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 60 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 250 வரைக்குமே இருக்குது. இதுவும் வந்து சர்விங் பவுல்ஸ் தான் எல்லாமே. நம்ம குழம்புலாம் செஞ்சுட்டு மாற்றி ஊற்றி வச்சுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம். இலை பிளேட்டுன்னு சொல்லுவாங்க இதெல்லாம். அதில் வந்து இப்போ வந்து நிறைய வெரைட்டிஸில் வந்துருச்சு.
அதில் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்குது நமக்கு. இந்த பிளேட் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 280 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. முன்னாடிலாம் இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்து ஒரு 2 பிளேட் தான் இருக்கும் பழைய மாடல். இப்போ வந்து நிறையா இருந்துச்சு. இது வந்து ஜல்லடை, சில்வர் ஜல்லடை. பசங்கள்லாம் பெரிய பொண்ணு ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்குலாம் தண்ணி ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணுற ஜல்லடை. அதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து சர்விங் பவுல்ஸு. நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ்லாம் போட்டு செஞ்சோன்னா எதாவது செஞ்சோன்னா அதில் போட்டு சர்வ் பண்ணி கொடுக்க ஈஸியாக இருக்கும். இது வந்து சாஸ் பவுலு. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 10 ருபீஸு. இது வந்து மாவு எடுத்து போட்டுக்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நம்ம ஸ்நாக்ஸ் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கான பவுல்ஸ் தான். இதெல்லாமே சர்விங்ஸ் பவுல்ஸ் தான். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 60 ருபீஸ், 40 ருபீஸ் எல்லா ரேஞ்சிலுமே இருக்குது. இது வந்து துணி காய போடுற கொடி. நம்ம சின்ன பசங்களோட துணிலாம் இருந்தால் வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 180 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே குவாலிட்டியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்குது பொருட்கள் எல்லாமே. இது வந்து பிளாஸ்டிக் பிளேட்டு, நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கான பிளேட்டு. இதில் வந்து இலை டிசைனில் நிறைய டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. இது ஒரு ஷேப்பில் இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 30 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம